ஸோ நவராத்திரி அப்படின்ற கொலு அப்படிங்கிறது ஏன் கொண்டாடப்படுது அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன, ஃபெஸ்டிவல் சொல்லி சொல்றோம். உற்சவம், ஃபெஸ்டிவல் அப்படின்னு இதுக்கு பேரு. ஸோ உற்சவம் ஏன் பண்றோம் அப்படின்னா, முதல் காரணம், ஒரு ஃபெஸ்டிவல் ஏன் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, நம்ம எந்த ஒரு பகவான் மேல அந்த ஃபெஸ்டிவலை செலிப்ரேட் பண்றோமோ அவருடைய பெருமைகளை தெரிஞ்சுக்கணும் மக்கள். இப்ப நவராத்திரி அப்படின்னா துர்கையோ இல்லை லக்ஷ்மியை பத்தியோ நம்ம என்ன பண்றோம், கொலு வைக்கிறோம் அப்படின்னா அந்த லக்ஷ்மியோட பெருமையோ துர்கையினோட பெருமையோ என்ன பண்ணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஞானம் ரொம்ப முக்கியம். இந்த ஞானத்தை மக்களுக்கு போதனை பண்ணுவதற்காக தான் என்ன பண்றோம், ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேட் பண்றோம். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க கடைகள்லாம் பாத்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைம்ல என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு மேளா நடத்துவாங்க. நம்ம தீபாவளின்னு நம்ம சொல்றோம். அவங்க என்ன பண்றாங்க, கடையில, துணி கடையில தீபாவளி மேளான்னு சொல்லி கொண்டாடுறாங்க. ஸோ தீபாவளி மேளா கொண்டாடுவதற்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா யோசிச்சு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் காரணம் வியாபாரம் பண்ணணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் காரணம் வியாபாரம் பண்ணணும். ரெண்டாவது காரணம், குறைஞ்சபட்சம் வியாபாரம் நடக்கலையா, எங்ககிட்ட இந்த பொருள் இருக்குன்னு என்ன பண்ணலாம், மக்களுக்கு வெளியில சொல்லவாது செய்யலாம். ஸோ ஒரு மேளா நடத்தும் போது என்ன ஆகும், எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, ஓ இத்தனை விஷயங்கள் இருக்கு, அவங்ககிட்ட இத்தனை பொருள் இருக்கு அப்படின்னு பார்க்க ஆரம்பிப்பாங்க. ரெண்டாவது விஷயம் ஞானத்தை பகிர்வது. மூன்றாவது விஷயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. ஒண்ணு வியாபாரம் நடக்கணும், இல்லைன்னா நாலேஜ் அதை என்ன பண்ணணும், மக்களுக்கு கொடுத்தாகணும், நாலேஜ் கொடுக்கறது. மூணாவது என்ன அப்படின்னா, அந்த கடையில இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆக்டிவா ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. மேலான்னு சொன்னாதான் என்ன பண்ணுவாங்க, உடனே ஓகே இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபர் வந்துருச்சு, நம்ம என்ன பண்ணணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாங்க. இல்லை ரொம்ப டல்லா உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த மூணு காரணம் இருக்கு. இந்த மூணு காரணத்தை நம்ம என்ன பண்ணலாம், ஃபெஸ்டிவல் அப்ளை பண்ணலாம். நான் ஃபெஸ்டிவல் கொண்டாடுறதுக்கு என்ன காரணம்? முதல் காரணம் பகவானுடைய கருணை பெறணும். வியாபாரம் நடக்குது அப்படின்னா இங்க பகவானுடைய கருணை பெறணும், ஃபர்ஸ்ட் விஷயம். அதற்கு நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு அவ்வளவு சேவை பண்ணணும். சேவை பண்ணா நம்மளுக்கு கருணை கிடைக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது, குறைஞ்சபட்சம் நாலேஜ், அந்த பொருளை பற்றிய அவேர்னஸ் இல்லையா? அது போல நம்ம என்ன பண்ணணும், பகவானை பற்றிய நாலேஜையாவது நம்ம எடுத்துக்க முயற்சி பண்ணணும், ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் என்கேஜ்மெண்ட். நம்மள நாமளே என்ன பண்றோம், சரியான வகையில் என்கேஜ் பண்ணிக்கிறோம். சும்மா நம்ம வீட்டில் உட்காந்து ஏதோ டிவி பார்த்துட்டு இருக்காம, ஏதோ அங்கங்க ஊர் சுத்தாம, இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணோம், ஆன்மீகமா பகவானுக்கு ஏதாவது சேவை பண்ண முயற்சி பண்றோம். ஸோ இந்த நவராத்திரி அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயம் தான் நான் பாக்குறேன். இது வந்து சோசியல் கெட் டுகெதர் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அந்த காலத்துல வந்து மக்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். சும்மா சும்மா வீட்டுக்கு வர மாட்டாங்க. அப்ப என்ன பண்றாங்க, வீட்டுல அவங்க வீட்டுல நிறைய அழகா அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய விக்கிரகத்தை எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி கூப்பிடுவாங்க, ஒவ்வொரு தீம் அரேஞ்ச் பண்ணி கூப்பிடுவாங்க. இன்னைக்கு மகாபாரதம் அப்படின்னு ஒரு தீம் அரேஞ்ச் பண்ணுவாங்க. எல்லாரும் வருவாங்க. வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, இன்னைக்கு மகாபாரதத்துல இருந்து ஒரு சில விஷயங்களை பேசுவாங்க. ராமாயணம்ன்ற ஒரு தீம், இல்ல மகாபாரதத்துக்குள்ளார ஏதாவது ஒரு சின்ன கதை எடுத்து பேசுவாங்க. மகாபாரதத்துக்குள்ளார திரௌபதி எடுத்து பேசலாம். இல்ல ராமாயணத்துக்குள்ளார வந்து சரணாகதி, விபீஷண சரணாகதி அப்படின்னு ஒரு கட்டம் வந்து எடுத்து பேசலாம். இப்படி ஒரு தீமை என்ன பண்ணுவாங்க, கிரியேட் பண்ணுவாங்க. தீமை கிரியேட் பண்ணிட்டு அன்னைக்கு எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க, தரிசனம் பண்ணுவாங்க, அந்த கதையை பேசுவாங்க, எல்லாருக்கும் பிரசாதம் கொடுப்பாங்க. சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு லைஃபை ஒரு சோசியல் லைஃப் வந்து கெட் டுகெதர்னு சொல்லி அன்னைக்கு கொண்டாடினாங்க. இதுதான் நவராத்திரி அப்படிங்கிறது. 9 நாள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா 9 விதமான குழுக்களை அரேஞ்ச் பண்ணி வரவங்க கிட்ட அந்த குழுவனுடைய முக்கியத்துவத்தை சொல்லி கொடுத்து எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்து ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து பகவானை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம்தான் நவராத்திரி குழு. இது நம்ம நாட்டுல. இதுவே தசரா அப்படின்ட்டு பெயர் இருக்கு. நார்த் இந்தியா போனோம் அப்படின்னா தாண்டியா அப்படின்ட்டு குஜராத்லாம் ஆடுவாங்க. ஸோ தாண்டியா நடனம் அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னா ராதாகிருஷ்ணருடைய லீலையை குறிக்குது. கோபியர்களும் ராதாகிருஷ்ணரும் எப்படி ராசலீலை நடனம் ஆடினாங்களோ அந்த ராச நடனத்தை குறிக்கக்கூடியது. உயர்ந்த லீலை அது, பகவானை பற்றி உயர்ந்த லீலை. ஸோ என்ன பண்ணோம் அப்போ நம்ம பகவானுடைய அந்த ராசலீலையை நம்ம என்ன பண்ணோம், தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம், அவருடைய தத்துவத்தை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம். நாமே கிருஷ்ணரை போல ராதையை போல நினைச்சு நம்ம டான்ஸ் ஆடுறதுக்கு பேரு தாண்டியா கிடையாது. ஸோ பகவான் நினைச்சு நம்ம டான்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது தாண்டியான்னு சொல்லி சொல்லலாம். இப்படி குஜராத்ல ஒரு விதமான விஷயம் இருக்கு. அதுக்கப்புறம் விஜயதசமி வருது, ராமநவமி வருது, அதுக்கெல்லாம் தனித்தனி அர்த்தங்கள்லாம் இருக்கு. ஸோ நம்ம குழு வைக்கிறதுடைய அர்த்தம் இதுதான். ஒரு தீமை கிரியேட் பண்ணிட்டு அந்த தீமை மக்களுக்கு சொல்லி கொடுத்து பிரசாதம் கொடுத்து ஒரு ஸ்பிரிச்சுவல் கெட் டுகெதர் தான் என்ன சொல்றோம், நம்ம குருன்னு சொல்லி சொல்றோம். ஹரே கிருஷ்ணா.